Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand. The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
நாசால sunita williams மிஷன்ல ஹேட்ச் மூடுதல் பத்தின விளக்கம்னா என்ன, ஃபர்ஸ்ட் ஹேட்ச் மூடுதல்னா என்ன அப்படின்றதான் தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது ஹேட்ச் மூடுதல் அப்படிங்கிறது ஒரு விண்கலத்தோட கதவுகளை மூடுறதுக்கும் பூட்டுறதுக்கும் செய்யற செயல் தான் ஹேட்சஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது செயற்கைக்கோள்ல இருந்து, அதாவது ஐஎஸ்எஸ் இருக்கு இல்லையா, அதுல இருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி இல்லைன்னா பூமிக்கு திரும்புறதுக்கு முன்னாடி ரொம்பவே முக்கியமான ஒரு நடைமுறைன்னு சொல்லப்படுது. இது உள்ள சரியான அழுத்தத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யுது. sunita williams கலந்து கொண்ட முக்கிய ஹேட்ச் மூடுதல் நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா expedition fourteen and fifteen two thousand six to seven, I S S shuttle S T S one sixteen and S T S one seventeen. ஐஎஸ்எஸ்ல தன்னோட நீண்ட கால பணியின் போது sunita williams பல ஸ்பேஸ் வாக்குகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அதுல சில ஹேட்ச் மூடுதல்களும் அதை சுற்றிய பணிகளுமே இருந்திருக்கு. Expedition thirty two and thirty three, அதாவது two thousand twelve I S S Soyuz T M A zero five M. ஐஎஸ்எஸ்ல தன்னோட ரெண்டாவது பயணத்தின் போது ஹேட்ச் மூடுதல் முக்கியமான கட்டமா இருந்திருக்கு. Soyuz T M A zero five M மூலமா பூமிக்கு திரும்புறதுக்கு முன்னாடி ஹேட்ச் மூடுதல் வானூர்தியை பாதுகாப்பா பிரிச்சு இன்னொரு பயணத்துக்கு தயார் செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. Boeing Starliner C F T mission. Sunita Williams Boeing C S T hundred Starliner crew flight test பயணத்துல பங்கேற்க இருக்காங்க. இந்த பயணத்துல ஐஎஸ்எஸ்ல இருந்ததுக்கு அப்புறமா ஹேட்ச் மூடுதல் ரொம்பவே முக்கியமான கட்டமா இருக்கும். இது மூலமா விண்கலம் பிரிஞ்சு பூமிக்கு திரும்புற செயல்பாடுகள்லாம் தொடங்கும். ஹேட்ச் மூடுதலோட நடைமுறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விண்வெளி பயணிகள் விண்கலத்தை சரி பார்த்து உள்ள பாதுகாப்பான நிலைமையை உறுதி செய்யறாங்க. காற்றழுத்தம், ஏர் பிரஷர் சரியா இருக்குதா அப்படிங்கிறத பரிசோதிக்கிறாங்க. ஹேட்ச் மூடப்பட்டு லாக் செய்யப்பட்டு பாதுகாப்பா வைத்திருக்கப்படுது. மிஷன் கண்ட்ரோலுக்கு தகவல் கொடுக்கப்படுது. எல்லா பரிசோதனைகளுமே முடிஞ்சதும் விண்கலம் பிரியிற அன்டாக்கிங் செயல்பாடு அப்பதான் தொடங்குது. ஹேட்ச் மூடுதல் ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, விண்வெளி பயணிகளோட பாதுகாப்புக்கு இது ரொம்பவே அவசியம். உள்ள சரியான காற்றழுத்தத்தை காப்பாற்ற உதவும். விண்கலம் வெற்றிகரமா பிரிஞ்சு பூமிக்கு திரும்ப இது உதவும். sunita williams பங்கேற்க இருக்கிற போயிங் ஸ்டார்லைனர் மிஷன்ல ஹேட்ச் மூடுதல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான கட்டமா இருக்கும். ஸோ நம்ம sunita williams இன்னைக்கு ரீச் ஆயிடுவாங்க. என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்தியா கிளிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.